கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு சமதர்ம கட்சியின் தலைவர் தங்கப்பாண்டியன் சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நேற்றைய தினம் திடீரென குவிக்கப்பட்ட நியூ நூறு போலீசார் தாவேகாவினர் என்ன செய்ய போகிறார் அப்படின்னு பல கருத்துக்கள்லாம் வந்துச்சு. bigg boss அலுவலகத்தை தான் முற்றுகையிட போவதா அந்த தகவல் வந்துச்சு. அடுத்து வந்து போலீஸ் காவல்துறை வந்து தடுத்திருந்தாங்க. பிக் பாஸ்னா என்ன? தொடர்ந்து வந்து பல சீசன்ல வந்து பெண்களை அதாவது சமூக சீரழிவை ஏற்படுத்துறாங்கன்னு பல க கருத்துக்கள்லாம் வந்து இருக்கிறது. அண்மையில் உங்களுக்குலாம் தெரியும், பல சமூக நீதி கருத்துக்கள்லாம் விஜய் சேதுபதி பேசி கொண்டு வந்திருந்தாரு. அவரே இந்த மாதிரியான bigg boss நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு நடுவராக இருக்க எப்படி பாக்குறீங்க?
bigg boss நிகழ்ச்சியில எல்லாருக்கும் இந்த ஒரு கள்ளத்தனமான ஒரு உளவியல் இருக்கும். அதை தூண்டி விடுறது தான் இந்த வேலை. என்னன்னா, அடுத்த அடுத்தவன் குடும்பத்துக்குள்ள என்ன நடக்குது, அல்லது அடுத்தவன் வீட்டுக்குள்ள என்ன கசமுசா நடக்குதுன்னு பார்க்குற ஒரு உணர்ச்சி இருக்கிறவன் இருக்கான்ல, இது எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு ரெண்டு செகண்டரி மைண்டுன்னு வச்சுக்கோங்க. இதை தூண்டி விடுறது தான் அந்த bigg boss வேலை பார்க்குது. அது மட்டும் இல்லை, அதில் இருக்கிற ஆட்கள் பூரா எல்லாம் வந்துட்டு பொழுதுபோக்கு தன்மை கொண்ட ஆட்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல ஏதாவது ஒரு அடையாளத்து வெளிச்சத்துக்கு வந்த ஆட்கள், அவங்கள தூக்கிட்டு வந்து அவங்கள காமெடி, அழுக வைக்கிறது, சண்டை போட வைக்கிறது, கரைச்சல் பண்ண வைக்கிறது, அப்புறம் செக்ஸுவல் கண்டென்ட், அவர்களுக்கு உடை உடுத்தக்கூடிய ஸ்டைலு, அது இது எல்லாமே சிக்கலாக பண்ணுறது. அப்போ இதனுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா, நிறைய பேரை உளவியலாக தற்கொலை பண்ண வைக்கிறது, உளவியல் தற்கொலைக்கு தூண்டுவது, அறிவு தற்கொலைக்கு தூண்டுவது, இதைத்தான் அவங்க செய்கிறாங்க.
ஓகே,
இப்போ இந்த அதனால தமிழ்நாடு வாழ்வுரிமை கட்சி நடத்திய இந்த முற்றுகை போராட்டம் வரவேற்கத்தக்கது. எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டிய அவசியம் இருக்கு.
ஏன்?
சேதுபதி, விஜய் சேதுபதி அவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், என்ன உங்களுக்கெல்லாம் பொழப்பு இல்லையா, அறிவு இல்லையா? ஆ உங்க யோகியதை என்னாச்சு? நல்லா அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, நல்ல தகப்பனாக இருந்தீங்க, நல்ல அண்ணனாக இருந்தீங்க, ஒரு நல்ல நல்ல ஒரு பண்புகளை கொண்ட ஒரு தமிழ்நாட்டினுடைய நல்ல ஒரு நடிகராக நீங்கள் அறிமுகமாயிட்டு வந்தீங்க. அதை பூரா கெடுத்துக்கிற மாதிரி அல்பத்தனமாக அந்த பிக் பாஸ்ல நடிக்க வேண்டிய தேவை விஜய் சேதுபதிக்கு ஏன் வந்தது?
ஓகே
உங்களுக்கு காசு இல்லையா? சாப்பாட்டுக்கு இதுக்கு காசு இல்லையா? ஆ எதுக்கு இந்த பொழப்புன்னு நான் கேட்குறேன். இது தேவையில்லாத வேலை. உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் இது மாதிரியான விஷயங்களை என்கரேஜ் பண்ணுறீங்களா? சொல்லிக் கொடுக்கணுங்களா? உங்கள் தம்பி தங்கைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணுன்றீங்களா? அப்போ இது ரொம்ப ஒஸ்டான ஒரு நிகழ்ச்சி, இது தேவையே இல்லை.
ஓகே
இன்னொன்று என்னன்னா, ஏற்கனவே இந்த செல்போனுக்குள்ள இந்த நிறுவனங்கள் உளவியல் தற்கொலைன்னு அதான் சொல்றேன்.
ம்.
உளவியலாக உங்களை என்ன பண்ணுதுன்னா லாக் பண்ணுது. எப்படின்னா, நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால சரி ஒரு மாதிரி இருக்கே, பைக்கில் பாட்டு கேட்டுட்டு வருவேன், சரிங்களா? இப்போ நீங்கள் என்னைய ஒரு கண்டென்ட் பேச சொல்கிறீங்க அப்படின் போது நான் அந்த செய்தியை நோண்டும் போது, ஆனால் வந்துருங்கண்ணே இப்போ அந்த டாப்பிக்கில் பேசுங்கன்னு சொல்கிறீங்க, நான் அந்த செய்தியை தேடி நான் உள்ள ஓப்பன் பண்ணோன்னே எனக்கு அந்த பாட்டினுடைய வரிசை பூரா நிற்கிது.
ம்.
அந்த பாட்டு நிற்கிது, அதே போன்ற பாட்டும் நிற்கிது. அப்போ என்னன்னா ஒரு செகண்ட் அது டைவர்ட் பண்ற வேலையை இந்த நிறுவனங்கள் செய்கின்றன, சரிங்களா? அது ஒரு செக்ஸுவல் கண்டென்ட்டா இருந்தா திரும்ப நான் என் போனை ஓப்பன் பண்ணும்போது அந்த செக்ஸுவல் கண்டென்ட் வந்து நிற்கும். அது ஒரு இந்த காமெடி ஷோவா இருந்தா அந்த காமெடி ஷோ திரும்ப வந்து நிற்கும். அப்ப நான் ஒரு வேலையா போனுக்குள்ள போகும்போது அதை என்னை திசை திருப்பது தான் அதனுடைய வேலை.
ஓகே.
அந்த செகண்ட் மறக்கடிக்கிறது. நீங்க அதுல அஞ்சு செல அஞ்சு நிமிஷம் செலவழிச்சாலும் வீண் தானே. இந்த உரிமையை இந்த நிறுவனங்களுக்கு யார் கொடுத்தா? இதைத்தான் இந்த ஊடகங்கள். இப்போ bigg boss அப்படியான ஒரு நிகழ்ச்சி தான். பிக் பாஸ்னுடைய வேலையே என்னவா இருக்குன்னா, bigg boss இப்படி போனுக்குள்ள வந்து செய்யலைன்னா கூட உங்க மைண்டில் அதுதான் செய்யுது. உங்க மைண்டில் என்னன்னா எப்பவுமே ஒரு லைட் கண்டென்ட்டை லைட் கண்டென்ட்டை ஈஸியாக நம்ம பார்ப்போம். ஒரு சீரியஸ் கண்டென்ட்டுக்கு கொஞ்சம் மெனக்கிட்டு நீங்கள் கவனிக்கணும்.
ஓகே.
ஆனால் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அந்த பிக் பாஸை மணிக்கணக்கில் ஓட விடுறது, டெய்லி ஓட விடுறது, அந்த நேரத்தில் ஓட விடுவதன் மூலமாக இந்த லைட் கண்டென்ட்டுக்கு உங்கள் மைண்டு பழக்கமாவதன் மூலமாக அது வெறும் முட்டாள்களையும் புரிதல் இல்லாத ஆளுகளையும், சரியா, வெட்டி, அதாவது ஒரு உருப்படியான பின்னணியோடு வரக்கூடிய சப்ஜெக்டோ எதுவுமே கிடையாது.
ஓகே. ம். ம்.
எல்லாம் என்டர்டெயின்மெண்ட், எல்லாம் என்டர்டெயின் ஆட்கள், ரைட்டா? அதுல இருக்கக்கூடிய ஆட்கள் அதுல பலவிதமான மறுபடியும் மேலோட்டமான content, sexual content, comedy content, கோமாளித்தனம், கூத்து, ரைட்டா? இதெல்லாம் சேர்த்து இதைத்தான் வந்துட்டு ஃபுல்லா வைக்கிறாங்க. அப்ப இது என்ன பண்ணுதுன்னா, நீங்க டிவி ஆன் பண்ணோடனே அதுக்குள்ள போறது,
ஓகே.
திரும்ப திரும்ப இப்படி ட்ராவல் ஆகி ஆண்ட்ராய்டு டிவிலாம் இப்போ என்ன பண்ணுதுன்னா, நீங்கள் பார்த்த நிகழ்ச்சிகளை தூக்கி அடுக்கி விடுது டிவி ஆன் பண்ணோடனே. அடுத்துதான் நம்ம செலக்ட் பண்ணி தான் உள்ளே போகிற மாதிரி டிவிலேயே செட்டிங்காக மாறுது. அப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னா, தமிழ் சமூகத்தை தவறாக வழிநடத்தக்கூடிய போக்கு, அறிவுபூர்வமாக தற்கொலை.
இல்ல, இது உலகம் முழுவதும் இருக்கிற நடைமுறை தானே.
உலகம் பூரா இருக்கிறான், இங்கே தானே நம்ம இருக்கிறோம்.
ஓகே.
நமக்கு நம்மளை முதல்ல நம்ம தூக்கி நிறுத்தணும் இல்லையா? எத்தனை கேட்டடா போடுவீங்க, எத்தனை இடா தாண்டறது?
பள்ளிக்கூடத்துக்கு போனால் சரியா, ஃபின்லாந்து கல்வி வேறையா இருக்கு, இங்கே வேறையா இருக்கு. அதை அதை நம்ம ரீச் பண்ணுறதுக்கு ஐம்பது வருஷம் ஆகுன்றாங்க. அதை நாங்கள் அதை எட்டுறதுக்கான முயற்சிகளை யார் செய்ய போகிறா? அரசு செய்யும். நாங்கள் செய்யறதுக்கு என்ன எந்த வழியை விடுவீங்க? நம்ம பெற்றோர்களுக்கு பாவம், அந்த இவங்களுக்கு கல்வி பற்றி எந்த புரிதலும் இல்லாத ஆட்கள்.
ஓகே
இந்த பேரண்ட்ஸ்கிட்ட இருந்து பள்ளிக்கூடத்துல வந்து முதல்ல படிக்கணும். சுத்தி சமூக சூழல்ல கால் வைக்கிற இடம் பூரா கண்ணி வெடி, கஞ்சா இருக்கு, சிகரெட் இருக்கு, பீடி இருக்கு, பாக்கு இருக்கு, ஹான்ஸ் இருக்கு, சரக்கு இருக்கு, திரும்புற பக்கம்லாம் சரக்கு இருக்கு, பள்ளிக்கூடம் பக்கத்துலயே இருக்கு இல்லையா, கல்லூரி பக்கத்துலயே இருக்கு, வாசல்ல இருக்கு. எல்லாத்தையும் இந்த கண்ணி வெடிகளை பூரா தாண்டணும். இன்னொரு பக்கம் போன் கண்டென்ட், செக்ஷுவல் கண்டென்ட், இதுல விழுந்து க கண்டமாகாம இருக்கணும். இப்படி எத்தனை கண்ணி வெடியை தாண்டி ஒருத்தன் உருப்பட்டு ஒரு வாழ்க்கைக்குள்ள ஒரு நுழையிறது இல்லையா? இதுக்குள்ள எத்தனை பொறுப்பு இருக்கு, வளரும்போது எத்தனை பொறுப்பு இருக்கு. என் பேர்ல ஏதாவது எஃப்ஐஆர் வந்துடக்கூடாது, என் என் பேர்ல வேற ரிமார்க்ஸ் வந்துடக்கூடாது, நல்லதுகிட்டு வந்துடக்கூடாது, ஒரு நோய் நொடியில் நான் முடங்கிடக்கூடாது, என் ஃபிசிக்கலை நான் ஃபிட்டாக வச்சுக்கணும், என் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும், நான் படிக்கணும், என் பெற்றோரை பார்க்கணும், என் பெற்றோருக்கு நோய் வாயினா அவங்கள பார்க்கணும், என்னுடைய முதியோருக்கு ஏதாவது நல்லது கெட்டதுன்னா அதை பார்க்கணும். இத்தனை பொறுப்புகளோடு எங்கே தப்பிச்சு எப்படி போகிறது?
ஓகே
எத்தனை கேட்டை போடுவீங்க, எத்தனை கண்ணி வெடி வைப்பீங்க இல்லையா? இப்படி இருக்கு. இப்படி இதெல்லாம் தப்பிச்சு வந்தான்னா கையில் ஃபோன் வந்துடுது சரியா? ஃபோனில் கேமு, தற்கொலை பண்ணுற அளவுக்குலாம் கேம் இருந்துச்சு. அதை என்னத்தையோ கொஞ்சம் இப்போ தடுத்து வச்சுருக்காங்க. இப்போ சுடுற கேம் இருக்கு. நான் பார்க்குற மனுஷனை பூரா சுட்டு விளையாடுற விளையாட்டு.
பப்ஜி இப்போ ஃப்ரீ ஃபயர்.
ஆமாம், ஃப்ரீ ஃபயர் எடுத்து எடுத்து சுட்டுக்கிட்டே இருக்காங்க மாற்றி மாற்றி. இவன் சக மனுஷன்ட்ட என்ன உணர்ச்சி உனக்கு வரும்? நாளைக்கு எவனாவது சுட்டுட்டான்னு சொன்னால் என்ன சேப்பில் சுட்டான்ற அளவுக்கு இந்த ஜென்சி பூரா ரியலாக சுட்டிருக்கான், என்ன சேப்பில் சுட்டிருக்கான்னு பார்க்க ஆரம்பிச்சிருவேன்.
ஓகே.
இது என்ன கவரில் சுட்டான், அந்த கேமாக தான் இவன் பார்க்க போறானோன்னு நமக்கு பயமாக இருக்குது.
ம்
அமெரிக்காவெல்லாம் அப்படி தான் நடக்குது. பள்ளி மாணவர்கள் துப்பாக்கி எடுத்து போய் அடிச்சிருவாங்க, கிளாஸ் ரூமில் அடிச்சிருவாங்க. இப்போ தான் அதை ஸ்டிக் பண்ணி குறைச்சி வச்சுருக்காங்க, குறைஞ்சிருக்கு.
வட இந்தியாக்கள்ல இதெல்லாம் நடந்திருக்கு.
ஆமாம், வட இந்தியாவில் துப்பாக்கிகள் கிடைக்குதுல, விலைக்கு சகஜமாக கிடைக்கும். அப்போ இவ்வளவு சிக்கல்களை தாண்டி ஒரு பிள்ளை பெரிய ஆளாகி வரணும்னா சமூகத்தினுடைய பல்வேறு அரங்குகள் வந்துட்டு அவனை உயர்த்துறதா இருக்கணும். நான் என்ன சொல்றேன், நீ நீ எல்லாத்தையும் கொடு, நீ பாலியல் கல்வி வரைக்கும் கொடு, அது எதுக்கு கரெக்டான டிபார்ட்மெண்ட்ல கரெக்டா கொடுன்னு நான் சொல்றேன். அவன் பாலியல் படம் பார்க்கட்டும், அதை தனியா பிரிச்சு வச்சு பாலியல் படம் காட்டு இல்லையா? அவன் சண்டை படம் பார்க்கட்டும், அதை தனியா பிரிச்சு வை. அவன் சென்டிமெண்டா ஒரு படம் பார்க்கறான் பார்க்கட்டும், அவன் மியூசிக்குள்ள போறான் பிரிச்சு வை. நீ போய்கிட்டு அவனை புஷ் பண்ணாத. அது மட்டும் இல்ல, அவன் வீட்டுக்குள்ள நுழையாத, அவன் மூளைக்குள்ள நுழையாத. அவன் மூளைக்குள்ள நுழையிற அதிகாரம் உனக்கு கிடையாதுன்னு முதல் நீ உணரு. அதுக்குதான் விஜய் சேதுபதி மாதிரியான பொறுப்பான இயக்குநர்கள்ட்ட நம்ம கேட்கிறோம், நீங்க உங்க பிள்ளைய ஒரு ஸ்டீரியோ டைப்ல போட்டு ஏன் வந்து திணிக்க பாக்குறீங்க? அது மலினமான இந்த கூத்தாடிகள் என்டர்டைன் என்டர்டெய்னர்ஸை வச்சுக்கிட்டு நீங்க என்ன சொல்லி கொடுக்க போறீங்க? வார வாரம் என்னத்தையோ வந்து என்னத்தையோ பேசி அப்படி
இல்ல, அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்கான ப்ரோக்ராம் தானே, அது பொழுதுபோக்கா நீங்க கடந்து போலாம்ல பிக் பாஸ்.
இல்ல. பொழுதுபோக்குக்கு பொழுதுபோக்கு என்பது வந்துட்டு பொழுது அழித்தல் அல்ல, பொழுதை பயன்படுத்துதல், ரைட்டுங்களா?
Okay
பொழுதுபோக்குனாலே அப்ப அந்த நேரம் கொஞ்ச நேரம் போய் வந்துட்டு சகதிக்குள்ள உருண்டுக்கலாம், கக்கூஸ் செப்டி டேங்குக்குள்ள விழுகணும்ன்றது தான் விளையாட்டா? ஆ, பொழுதுபோக்குன்னா அவன் பூங்காக்குள்ள அழைச்சிட்டு போங்க, செப்டி டேங்குக்குள்ளேயும் சகதிக்குள்ளேயும் விளையாடுங்கன்னு சொல்றதுக்கு பெரும் பொழுதுபோக்கு தான் இல்லையா? நம்ம அதை தான் கேட்குறோம். அப்ப நீங்க ஒரு நிகழ்ச்சின்னா அவனை சூஸ் பண்ணவாச்சு விடுங்க, அட்லீஸ்ட் போய் மண்டையில ஏறி உட்கார்றது, அவனை மலினமான நிகழ்ச்சிகள்லயே வழி நடத்துறது, இதை சமூகத்துல ரொம்ப பொறுப்பான நடிகர்கள் மாதிரி மேடையில வசனம் பேசக்கூடிய விஜய் சேதுபதி மாதிரியான ஆட்கள் செஞ்சீங்கன்னா நீங்க உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, உங்க பிள்ளைகளுக்கு செய்யற நியாயமா அது? சமூகத்துக்கு செய்யற நியாயமா அது? அப்ப நீங்க ஒரு பெட்டர்னஸ் பண்ணுங்க. உங்க ஒரு தமிழ்ல ஒரு டிஸ்கவரி சேனல் இருக்கா? டிஸ்கவரியை தான் மொழிபெயர்த்து கொடுக்குறோம். இங்க நிறைய பேர் இந்த காட்டு போட்டோகிராஃபிலையும் வீடியோகிராஃபிலையும் ஆர்வமுள்ள இளைஞர்கள் இருக்கிறான். அவனுக்கு ஒரு ஊக்கம் ஊக்கப்படுத்தலும் இல்லை. அவனுக்கு சமூகத்துல அவனுக்கு கேட்டே கிடையாது.
okay
அவன் அதிகபட்சம் என்ன செய்யலாம்னா ஒரு யூடியூப் சேனல் வச்சு அதை வச்சு செய்யலாம். முடிஞ்சவன் அது கொஞ்சம் ஹிட் ஆச்சுன்னா போய்க்கிறோம், இல்லைன்னா அழிஞ்சுதான் போகணும் இல்லையா? அப்ப நீங்க
டிராவல் சார்ஜே அதிகம் அது போயிட்டு வர்றதுக்கு.
ஆமா, அதெல்லாம் ரொம்ப செலவு பிடிக்கிற விஷயம். அதை நிறுவனங்கள் செய்யலாம். அப்ப நீங்க என்ன இதை இதை பொழுதுபோக்குல கொண்டு வாங்க. நேஷனல் ஜியாகிரபி மாடலை ஒரு பொழுதுபோக்குல கொண்டு வாங்க. ஒரு வரலாற்றை சொல்லிக் கொடுக்கறத பொழுதுபோக்குல கொண்டு வாங்க. ரைட்டா? அப்ப நீங்க இந்த செய்யக்கூடிய பொறுப்பான ஆட்கள் போய் இந்த மலினமான வேலைகளை செய்ய வேண்டியதில்லை. அதுக்கு தான் தொண்ணூத்தி ஒன்பது பேர் இருக்கான்.
ஓகே.
மலினங்களை செய்யறதுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர் இருக்காங்க. காப்பாத்தி தற்காத்து கொடுக்கறதுக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருக்கிறோம்.
இல்ல, உங்களுடைய கோரிக்கையை வந்து பிக் பாஸை தடை பண்ணுன்றதா விஜய் சேதுபதி அதுக்குள்ள போகக்கூடாதுன்னா?
அதைத்தான் நம்ம செய்ய வேண்டியிருக்கு. இல்ல, தடை பண்றதுன்றத நம்ம சொல்ல முடியாது. தடை பண்றதுன்றது என்ன ஆயிரும்னா ப- படைப்பா கிரியேட்டிவிட்டியை தடுத்துரும். சரிங்களா? அந்த அமைச்சூர்ல இருந்து தான் மெச்சூர் வர முடியும். அதனால நீங்க அதுல குறையை பேசிக்கிட்டு தடை பண்ண முடியாது.
ஓகே.
அப்படின்னா எதுவும் குரோத் ஆகாது.
ம்.
அமைச்சூர்லாம் வரத்தான் செய்ய தவிர்க்க முடியாது. ஆனா பொறுப்புள்ள மனிதர்கள் இதை தவிர தவிர்க்கணுமா வேண்டாமான்றது நம்முடைய கேள்வியா இருக்கு.
ஓகே.
அதிகாரம், பணம் எல்லாத்தையும் இந்த மக்களுடைய நல்லதுக்கு பண்ணக்கூடிய ஆட்களாக த முக்கியஸ்தர்கள் மாறணும்னு சொல்றோம்.
ஓகே.
ரைட்டா? ஏன்னா இந்த அமைச்சூர் விஷயங்களை செய்யறதுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர் இருக்காங்க. எங்கன்னு சொல்லி நேமானவர் ஒருத்தர் இருக்கிறாரு இல்லையா?
கூமாப்பட்டி தங்கப்பாண்டி
ஆஹ் கைய முயன்னு கத்தி ஒருத்தர் ஒருத்தர் அவர் ஒரு ஸ்டாரு. பேர் என்ன, இந்த சினிமாவில் தேட்டர் வாசல்னு கச்சா முச்சான்னு கத்தி அவர் பிரபலம்.
தற்போது தற்போது சென்னை ஸ்டார் வேற வந்திருக்காரு,
நம்ம முத்து, எஸ்பி முத்து, சரியா?
ஜிபி முத்து.
ஆமா, இதெல்லாம் அமைச்சூர் ரகம்தான். சரி, ஓகே, இது வளர்ச்சியில கிரியேட்டிவிட்டியா போகலாம், அதெல்லாம் தடுக்க வேண்டியதில்லை. ஆனா என்னன்னா, நீங்க நீங்க அறிவார்ந்த ஆட்கள், வளர்ந்த ஆட்கள் இதை ப்ரொமோட் பண்றீங்க, இதுக்கு போய் மெனக்கிடுறீங்க, நேரம் செலவழிக்கிறீங்க. ஏன் காசுக்காக இந்த வேலையை செய்றீங்க? அசிங்கமா இல்லையான்னு கேட்கிறேன், வெக்கமா இல்லையான்னு கேட்கிறேன், இந்த பொழப்பு என்னத்துக்குன்னு கேட்கிறேன். இதுதான் நம்முடைய இது. அப்ப இன்னைக்கு தமிழக வாழ்வுரிமை இயக்கம் வந்துட்டு அதை வந்துட்டு நெறிப்படுத்தணும்னு சொல்லி ஒரு முற்றுகை போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. அது வயலண்டா பண்ணக்கூடாது. அது ரொம்ப அதாவது முற்றுகை செய்யலாம், எதிர்ப்பு தெரிவிக்கலாம், ரெசிஸ்டன்ஸ் பண்ணலாம். அதை அடிச்சு உடைக்கிறதோ அந்த மாதிரி விஷயங்கள் செய்ய வேண்டியதில்லை. ஏன்னா அது கிரியேட்டிவிட்டியை பிரச்சனை பண்ணும். ஆட்சேபங்களை தெரிவிக்கிறதுக்கு நிச்சயமாக திரு தோழர் வேல்முருகன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த விஷயங்களை கண்டிப்பாக நம்ம செய்ய வேண்டியது கடமை அப்படின்னு கருதுறேன்.
ஓகே சார், மிக்க நன்றி.
நன்றிங்க, நன்றி.